இயேசு மறவாதவர்-மாறாதவர்-மறையாதவர்-நிலையானவர். ஆண்டவராகிய இயேசு இன்றும் மறவாமல் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிதாவினிடத்தில் எப்பொழுதும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். இயேசு மாறாதவராயிருக்கிறார். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை. மனம் மாற அவர் மனுஷன் அல்ல. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இயேசு மறையாதவராய் இருக்கிறார். நாம் அவரிடத்தில் ஜெபித்தால் நம் ஜெபங்களை கேட்டு பதிலளிப்பார். ஏனென்றால் அவர் இன்றும் பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். நம் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அவர் பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. இயேசு என்றென்றும் நிலையானவராயிருக்கிறார். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 24-25 வசனங்கள். இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறிப்போகாத ஆசாரியத்துவமுள்ளவராயிருக்கிறார். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். ஜெபம். இயேசுவே, நீர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறீர் என்பதை விசுவாசிக்கிறேன். நீரே என் தேவன், நீரே என் இரட்சகர். என்னை ஆசீர்வதியும், சமாதானம் தாரும். ஆமென்.